Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான ஒரு கத்தரிக்காய் பச்சை புளி கடையல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபிங்க இது. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறலாம். சுடுதண்ணியில் ஊற வைக்கும்போது புளியோட பச்சை வாசம் எல்லாம் போயிடும். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறலாம். 4 பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கிறலாம். 2 வரமிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த உளுந்தோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு ஒரு பிளேட்டில் அதை மாற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை அதில் சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணும். இதை நம்ம அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. பாருங்கள், கரண்டியால் அமுத்தும் போதே நல்லாவே மசிஞ்சு வந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வரமிளகா, பூண்டு, உளுந்து, சீரகத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் கத்தரிக்காவையும் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி பருப்பு மட்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே மசிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஒன்று இதில் சேர்த்துக்கிறலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைச்சலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். பாருங்கள், இதை நம்ம கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கிறலாம்.
ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இதில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம சூடான சாதத்தோட போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கத்தரிக்காய் பச்சை புளி கடையல் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.